தமிழகம் முழுவதும் நடைபெற்ற தேசிய லோக் அதாலத்தில் எண்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு நிலுவை வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி மூன்று இரண்டு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. முதன்முறையாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சிறப்பு பார்வையாளர்களாக மாவட்டங்களுக்கு சென்று லோக் அதாலத்தை தொடங்கி வைத்தனர். தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் இந்த ஆண்டுக்கான கடைசி தேசிய லோக் அதாலத் தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைவரும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியுமான கே ஆர் ஸ்ரீராம் அறிவுறுத்தலின்படி மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயல் தலைவரும் நீதிபதியுமான எஸ் எஸ் சுந்தர் மற்றும் உயர்நீதிமன்ற சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைவரான நீதிபதி ஆர் சுப்பிரமணியன் ஆகியோரது மேற்பார்வையில் நடத்தப்பட்ட இந்த லோக் அதாலத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எட்டு அமர்வுகள் மற்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நான்கு அமர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு நிலுவை வழக்குகள் விசாரிக்கப்பட்டன. அதன்படி மூத்த நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும், நீதிபதி ஏ டி ஜெகதீஸ்வரா கடலூர் மாவட்டத்திற்கும், நீதிபதி எம் தண்டபாணி கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் மற்றும் நீதிபதி கே ராஜசேகர் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் சிறப்பு பார்வையாளர்களாக சென்று லோக் அதாலத்தின் மூலம் தீர்வு காணப்பட்ட வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு தொகைக்கான காசோலைகளை வழங்கினர். சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சிறு வழக்குகளுக்கான நீதிமன்றத்தில் முதன்மை அமர்வு நீதிபதி டி லிங்கேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற லோக் அதாலத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து வழக்குகள் தீர்வு காணப்பட்டு ஐம்பத்தி நான்கு புள்ளி நான்கு ஆறு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற லோக் அதாலத்தில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி விபத்தில் இறந்த ஓட்டுநரின் குடும்பத்திற்கு ஒன்று புள்ளி மூன்று நான்கு கோடி ரூபாய் இழப்பீடாக வழங்கப்பட்டது.